இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் திரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் ஆன்லைன் வங்கிக் கணக்கில் இடம்பெறும் மோசடி எச்சரிக்கை. சுவிஸ் ராணுவத்தில் பெண்களையும் இணைத்துக் கொள்ள அரசு பரிந்துரை. சுவிஸ் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜினாமா. சுவிட்சர்லாந்துக்குள் வரும் விமான பயணிகளின் தகவல்களை சேகரிக்க அரசு திட்டம். ஆர்கவ் கண்டோனில் உள்ள பிரபல பல்பொருள் அங்காடி ஒன்றில் கொள்ளை. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பெண்கள் இராணுவத்தில் பணியாற்ற வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அவர்கள் விரும்பினால் அவர்கள் தன்னார்வ தொண்டு செய்யலாம். இதற்காகவே அதிகமான பெண்கள் சேர்வதை ஊக்குவிப்பதற்கென அரசாங்கம் ஒரு புதிய திட்டத்தை பரிந்துரைத்துள்ளது. பெண்கள் இராணுவ தகவல் தினங்களில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கூட்டாட்சி கவுன்சில் முன்மொழிந்துள்ளது. ஆண்களுக்கு ஏற்கனவே கட்டாயமாக இருக்கும் இந்த அமர்வுகள் இராணுவம் மற்றும் சிவில் பாதுகாப்பு எவ்வாறு செயற்படுகிறது, கிடைக்கக்கூடிய பாத்திரங்கள் மற்றும் சேர்வதால் ஏற்படும் நன்மைகள் பற்றிய விவரங்களை வழங்குகின்றன. பெண்கள் மத்தியில் ஆர்வத்தை அதிகரிப்பதும் எதிர்காலத்தில் இராணுவம் மற்றும் சிவில் பாதுகாப்புக்கு போதுமான மக்கள் இருப்பதை உறுதி செய்வதும் இதன் நோக்கமாகும். எனினும் இந்த மாற்றத்தை செய்ய சுவிஸ் அரசியலமைப்பு புதுப்பிக்கப்பட வேண்டும். அதாவது ஒப்புதலுக்கு தேசிய வாக்கெடுப்பு தேவைப்படும். சுவிட்சர்லாந்தின் பாதுகாப்பு அமைச்சர் வயோலா அம்ஹர்ட் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். எதிர்வரும் மார்ச் மாத இறுதியில் பதவியிலிருந்து விலகிக் கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். பேர்னில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை கூறினார். ஹம்ஹார்ட் பதவி விலகுகிறார் என்பது தொடர்பில் சில காலமாகவே வதந்திகள் வெளியாகியிருந்தன. சுவிட்சர்லாந்தின் மத்திய கட்சியின் அரசியல்வாதியான 62 வயதுடைய ஹம்ஹார்ட் கடந்த 2019 ஆண்டு முதல் சுவிஸ் அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கிறார். நீண்ட காலமாக அரசியலில் பதவி வகித்து வந்ததாகவும் தற்போது அதனை விட்டு விலகுவதற்கான காலம் எனவும் ஹம்ஹார்ட் தெரிவித்துள்ளார். தமது பதவி காலத்தில் அனைத்து விடயங்களும் 100% சரியாக இடம்பெறவில்லை என்ற போதிலும் கணிசமான அடைவுகள் எட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தமக்கு உதவிகளை வழங்கிய அனைவருக்கும் நன்றி பாராட்டுவதாகவும் ஹம்ஹார்ட் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய பகுதிக்கு வெளியே உள்ள நாடுகளான இங்கிலாந்து, அமெரிக்கா மற்றும் கனடா போன்ற நாடுகளிலிருந்து வரும் விமானங்களுக்கான பயணிகளின் தகவல்களை சேகரிக்க சுவிட்சர்லாந்து புதிய EU விதிகளை பின்பற்ற ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த நடவடிக்கை சுவிஸ் எல்லை அதிகாரிகளுக்கு சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க உதவும். விமான நிறுவனங்கள் விமானம் தரை இறங்குவதற்கு முன்பு எல்லை அதிகாரிகளுக்கு இந்த விமானங்களில் பயணிப்பவர்கள் பற்றிய விவரங்களை அனுப்ப வேண்டும். இந்த செயல்முறையை செயற்படுத்தவென சிறிது காலம் தேவை என மதிப்பிடப்படுகிறது.
2028ஆம் ஆண்டின் இறுதிக்குள் ஐரோப்பிய ஒன்றியம் இந்த தகவலை சேகரித்து பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு அமைப்பை உருவாக்கும். அதன் பின்னர் சுவிட்சர்லாந்து மற்றும் பிற ஷெங்கன் நாடுகள் விமான நிறுவனங்களுடன் சேர்ந்து 2 ஆண்டுகளுக்கு இந்த அமைப்பை சோதித்து சரி செய்யும். 2031 முதல் இந்த நாடுகளிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு பறக்கும் அனைத்து விமான நிறுவனங்களும் இந்த விதியை பின்பற்ற வேண்டும். இது பாதுகாப்பை மேம்படுத்தும், அத்துடன் எல்லை சோதனைகளை மிகவும் திறமையானதாக மாற்றும் என்று சுவிஸ் அரசாங்கம் நம்புகிறது. ஜெனீவா விமான நிலையம் 2024ஆம் ஆண்டில் 17.8 மில்லியன் பயணிகளை கையாண்டது. இது முந்தைய ஆண்டை விட கிட்டத்தட்ட 8% அதிகமாகும். இது ஒரு வலுவான மீட்சியை குறிக்கும் என்றாலும் இந்த எண்ணிக்கை 2019ஆம் ஆண்டில் தொற்று நோய்க்கு முந்தைய நிலைகளை விட 0.7% குறைவாகவே உள்ளது. அதே காலகட்டத்தில் விமான இயக்கங்கள் 3.7% குறைந்துள்ளன. 2025ஆம் ஆண்டில் விமான நிலையம் 2019ஆம் ஆண்டில் வந்த பயணிகள் அளவை தாண்டும் என்று எதிர்பார்க்கிறது. இது தொற்று நோயின் தாக்கத்திலிருந்து முழுமையாக மீள்வதை குறிக்கிறது. நெருக்கடியின் போது 2020ஆம் ஆண்டில் பயணிகளின் எண்ணிக்கை 69% சரிந்தது. இது 300 மில்லியன் பிராங்குகள் வருவாய் இழப்பு மற்றும் குறிப்பிடத்தக்க நிதி பற்றாக்குறைக்கு வழிவகுத்தது. பெரிய விமானங்களின் பயன்பாடு மற்றும் மேம்பட்ட ஆக்கிரமிப்பு விகிதங்கள் விமான இயக்கங்களுடன் ஒப்பிடும்போது பயணிகளின் எண்ணிக்கையில் வலுவான மீட்சிக்கு பங்களித்தன. விமான நிலையத்தின் நிதி கொள்கைகள் மற்றும் நிறுவனங்கள் இருக்கை திறனை அதிகரிக்க ஊக்குவித்தன. சரக்கு அளவுகளும் அதிகரித்து 2024ஆம் ஆண்டில் 90,705 தொன்களை எட்டியது. இது முந்தைய ஆண்டை விட 41.8% அதிகரிப்பு எனவும் விமான நிலைய வரலாற்றில் இரண்டாவது சிறந்த முடிவு எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ. நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு சிவா ஷிப் கார்கோ. சுவிஸ் வாழ் பெற்றோர்களே, சுவிட்சர்லாந்தில் உள்ள உங்கள் குழந்தைகளை இலகுவாக பல்கலைக்கழகம் அனுப்பும் அரிய வாய்ப்பு. இப்போதே யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் நடாத்தும் பிரிட்டிஷ் மதுரா வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 079 25 35 394. சுவிட்சர்லாந்தில் வங்கி வாடிக்கையாளர்களை குறிவைத்து நடத்தப்படும் புதிய பிஷிங் மோசடி குறித்து எச்சரிக்கையாகிருங்கள். வங்கி வாடிக்கையாளர்களை குறிவைத்து நடத்தப்படும் புதிய பிஷிங் மோசடி குறித்து சுவிஸ் அதிகாரிகள் பொதுமக்களை எச்சரிக்கின்றனர். மோசடி செய்பவர்கள் வங்கியிலிருந்து வருவது போல் தோன்றும் மோசடி மின்னஞ்சல்களை அனுப்பி பெறுநர்களை தங்கள் அட்டைகளுக்கு 2 ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் செயற்படுத்துமாறு வலியுறுத்துகின்றனர். மின்னஞ்சல்களில் அதிகாரப்பூர்வ வங்கி போர்ட்டலை ஒத்த ஒரு போலி வலைத்தளத்துக்கான இணைப்பு உள்ளது. இந்த போலி தளத்தில் ஒரு முறை பயனர்கள் தங்கள் இ-பேங்க் உள்நுழைவு சான்றுகள் மற்றும் கிரெடிட் கார்டு விவரங்களை உள்ளிடுமாறு கேட்கப்படுவர். அவர்கள் இணங்கினால் மோசடி செய்பவர்கள் விரைவாக இந்த தகவலை பயன்படுத்தி அங்கீகரிக்கப்படாத கட்டணங்களை செய்கிறார்கள். 2 ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் நடவடிக்கைகளை தவிர்ப்பதற்கென வங்கி அனுப்பிய பாதுகாப்பு குறியீட்டை இடைமறிக்கவும் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இந்த மோசடிகளில் இருந்து பாதுகாக்க அதிகாரிகள் பின்வரும் ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர்.
சந்தேகத்துக்கிடமான செய்திகளை விசாரணைக்காக cybercrimepolice.ch அனுப்பவும். மின்னஞ்சல்கள் அல்லது SMS செய்திகளில் உள்ள இணைப்புகளை கிளிக் செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இவை உங்கள் தரவை திருட வடிவமைக்கப்பட்ட போலி வலைத்தளங்களுக்கு வழிவகுக்கும். நிறுவனத்தை நேரடியாக தொடர்பு கொள்வதன் மூலம் தனிப்பட்ட அல்லது நிதி தகவல்களை கோரும் எந்தவொரு மின்னஞ்சல் அல்லது செய்தியையும் எப்போதும் சரிபார்க்கவும். கோரிக்கையின் சட்டபூர்வமான தன்மையை உறுதிப்படுத்தாமல் ஒருபோதும் முக்கியமான தரவை பகிர வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த மோசடியில் நீங்கள் சிக்கியிருப்பதாக நம்பினால் விரைவாக செயற்படுங்கள். உடனடியாக உங்கள் வங்கிக்கு தெரிவித்து உங்கள் பாதிக்கப்பட்ட அட்டைகள் மற்றும் இ-பேங்க் கணக்கை தடுக்குமாறு கோரவும். விசாரணைக்கு உதவ உங்கள் உள்ளூர் கண்டோனல் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கவும். இந்த ஆன்லைன் மோசடிக்கு எதிராக விழிப்போடு இருக்கவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஆர்கவ் கண்டோனில் உள்ள பிரபல பல்பொருள் அங்காடி ஒன்றில் கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக ஆர்கவ் கண்டோனல் போலீசார் அறிவித்துள்ளனர். புதன்கிழமை இரவு ஜனவரி 15, 2025 அன்று கண்டோன் ஆர்கவ் டஹரிகில் உள்ள வோல்க் ஸ்டோரில் அலாரம் சிஸ்டம் நள்ளிரவுக்கு பிறகு செயலிழந்தது. உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு கடைக்கு சென்றனர். அங்கு பிரதான நுழைவு வாயில் கதவு வலுக்கட்டாயமாக திறந்து கிடந்ததை கண்டனர். இருப்பினும் கொள்ளையர்கள் ஏற்கனவே தலைமறைவானதால் போலீசார் உடனடியாக தேடும் பணியில் ஈடுபட்டனர். சோதனையின் போது ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் சந்தேகத்துக்கிடமான முறையில் ஒருவரை கண்டுபிடித்தனர். அவர் சந்தேகப்படும்படியான திருட்டு பொருட்களை எடுத்துச் சென்றது தெரிய வந்தது. 40 வயதான அந்த நபர் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டார். கடையில் இருந்த CCTV video காட்சிகள் மூலம் மற்றொரு திருடனும் அங்கு இருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். இரண்டாவது சந்தேக நபரை தேடும் பணி தொடர்கிறது. ஆனால் அவர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த வழக்கை துப்பு துலக்க ஆர்கவ் கண்டோனல் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்துகின்றனர். வியாழன் ஜனவரி 16, 2025 அன்று மதியம் 1:50 அளவில் பாசலில் உள்ள புரூடஹோல்ஸ்தராசவில் ஒரு சோகமான சம்பவம் நிகழ்ந்தது. ஒரு கட்டிடத்தின் 4வது மாடியில் உள்ள பால்கனியிலிருந்து ஒரு பெண் விழுந்து படுகாயம் அடைந்து உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாசல் ஸ்டட் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் குற்றப்புலனாய்வு பிரிவு இந்த சம்பவத்தை விசாரித்தது. ஆனால் மற்றவர்கள் தவறு செய்ததற்கான எந்த ஆதாரத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த வீழ்ச்சி பெண்ணால் மாத்திரமே ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. இறந்த பெண் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இது பற்றிய மேலதிக விவரங்களை வெளியிட முடியாது என பாசல் சிட்டி போலீசார் அறிவித்துள்ளனர். புதன்கிழமை இரவு ஷப்ஹவுசனில் உள்ள படுக்கை அறையில் 78 வயதான பெண் ஒருவர் தீயில் கருகி பலியானார். அவருடன் அவருடைய வளர்ப்பு நாயும் பலியாகியுள்ளது. மற்றொரு நபரை பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டியிருந்ததாக கண்டோனல் காவல்துறை தெரிவித்துள்ளது. படுக்கை அறையில் தீ விபத்து ஏற்பட்டதாக குடியிருப்பில் வசிப்பவர் நள்ளிரவு 1:40 அளவில் போலீசில் புகார் அளித்ததாக அவர்கள் புதன்கிழமை தெரிவித்தனர். அவசர சேவைகள் வருவதற்கு முன்பே 5 குடியிருப்பாளர்களில் 4 தாங்களாகவே பாதுகாப்பாக செல்ல முடிந்தது. தீ விபத்துக்கான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. தீயை அணைக்கும் போது அவசரகால சேவைகள் 78 வயதானவரை காப்பாற்றியது. போலீஸ் அறிக்கையின் பிரகாரம் காப்பாற்ற முயற்சித்த போதிலும் அவர் அந்த இடத்திலேயே இறந்தார். தீயணைப்பு வீரர்கள் விரைவாக தீயை அணைக்க முடிந்தது. ஆனால் பின்னர் வீட்டில் நாய் இறந்து கிடந்ததை அவதானிக்க முடிந்தது. பொருட்சேதம் பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் வரை என கணக்கிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.